எத்தனை கோழி மொத்தம் மன்னிக்க மாட்டேன் இந்த கோழி?
எங்கிட்ட நின்றது 400 கோழி கிட்ட நின்றது முதல். குஞ்சுகள் ஒரு 600 குஞ்சு இருந்தது.
இப்போ நீங்கள் வந்து கோழி வளர்ப்பு பெரிய அளவில் செய்கிறீங்கன்னு அறிஞ்ச நாங்கள். இப்போ கோழி வளர்ப்பு நீங்கள் பொதுவாக என்னென்ன செய்கிறீங்க?
நாங்கள் மெயினாக வந்து தோட்டம்தான்.
தோட்டஞ்சேரிகள், தோட்டம்
கோழி வளர்ப்பு ஒரு சைட்டாக
செய்கிறீர்கள்,
கோழி வளர்ப்பு. பண்டி நிற்கிது,
பண்டி நிற்கிது, மற்றது ஆடு மாடுகள்,
ஆடுகள் ஆடு நிற்கிது, எல்லாம் கொஞ்சம்
எல்லாமே செய்கிறீர்கள். இப்போ இது அடிச்சு விட்ட காரணம் என்ன?
ஆக்கள் ஏறி படுக்கிறது.
இதில் படுக்கணும் அப்படியே
ஏறி நைட்டில் இது வழியான ஏறி படுப்பினோம்.
கீழே இறங்கி படுக்க மாட்டேன் என்ன?
நிலத்தில் இந்த எங்கட ஊர்கோழி வந்து நிலத்தில் படுக்கிற கோழி
படுக்காத என்ன? இந்த மரங்கள்ல முந்தி படுத்து படுத்து அந்த பழைய எடுத்துறாங்க என்ன?
பழைய நாட்டுக்கோழி முட்டையும் சத்தானது தான், டேஸ்டானது தான். அதே மாதிரி கறிக்கும் கோழி வந்து நாட்டுக்கோழி தான் விரும்பி எல்லாரும் சாப்பிட்ற.
நல்லது.
மிளகா கண்டு வச்சுனாங்க, இப்போ காய்ச்சிருக்குது.
ஆமாம் சரி. நீங்கள்
4500 கண்டு வச்சுனாங்க. அதுக்கே இருக்குது, பார்க்கலாம் நீங்கள்.
4500 இப்போ நிற்குது.
இப்போ நிற்கிது கண்டு.
வணக்கம் அண்ணா.
வணக்கம், வசந்தன் சொல்கிறது பாஸ்கரன்.
அண்ணாக்கு என்ன பேர்? வசந்தன். நாங்கள் நீண்ட தூரத்துலேருந்து வந்து தேடி வந்து உங்களை சந்திச்சிருக்கிறோம். எதேச்சியாக தான் உங்களோட பேரை கேள்விப்பட்டு வந்த நாங்கள்.
ஆமாம்,
இப்போ நீங்கள் வந்து கோழி வளர்ப்பு பெரிய அளவில் செய்கிறீங்கன்னு அறிஞ்ச நாங்கள். இப்போ கோழி வளர்ப்பு நீங்கள் பொதுவாக என்னென்ன செய்கிறீங்க?
நாங்கள் மெயினாக வந்து தோட்டம்தான்.
தோட்டஞ்சேரிகள், தோட்டம்
கோழி வளர்ப்பு ஒரு சைட்டாக
செய்கிறீர்கள்,
கோழி வளர்ப்பு. பண்டி நிற்கிது,
பண்டி நிற்கிது, மற்றது ஆடு மாடுகள்,
ஆடுகள் ஆடு நிற்கிது, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக.
எல்லாமே செய்கிறீர்கள், எல்லாம் செய்கிறீர்கள்.
ஆமாம்,
இப்போ நீங்கள் இது ஆரம்பித்த எவ்வளோ காலம்
இது 5 வருஷம் ஆகுது. நாங்கள் தோட்டம் இதில் பண்ணைன்ற ஒரு அடிப்படையில் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய படிச்சுட்டு இப்போ தான் அதில் ஒரு வருமானத்தை காணக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆரம்பிச்சு? இப்போ நீங்கள் வந்தோன்னா ஆரம்பிக்க என்ன எதை முதல்ல ஆரம்பிச்சீங்க? தோட்டம் தான் ஆரம்பிச்சது.
தோட்டம் தானே ஆரம்பிச்சது.
தோட்டம் ஆரம்பிச்சு நீங்கள் என்ன பயிர் ஆரம்பிச்சது கூட?
பிறகு நாங்கள் முதல் இங்கே வந்து தென்னம்பிள்ளைகள் வச்சுட்டு ஊடு பயிராக கச்சான் செய்கிறாங்க. பிறகுதான் மிளகா கண்டு பைத்தங்கொடிகள் அப்படி பாவக்கொடி அப்படி எல்லாம் தோட்டங்கள்.
இப்போ அதிகமாக இப்போ வந்து என்னென்ன பயிர் செய்கிறீங்க கூடுதலாக?
இப்போ கூடுதலாக அதிகமாக இந்தியாவில் வந்து கச்சான் தான் கூட போடுறது.
கச்சான் தான் கூட செய்கிறேங்க. அப்புறம் விலைக்கும் பார்த்தாங்க எல்லா இடத்துலையும் கச்சான் தான் செய்யணும்.
ஓ, எல்லா இடம் கச்சான் தான்.
என்ன
பூனேரியை பொறுத்தவரையில் கச்சான் தான் நல்ல.
கச்சான் தான் கூட செய்கிற அப்படியே. இப்போ கச்சான்னு சொல்லிக்க வந்தோன்னா அதை வந்து என்ன சீசனில் செய்வீங்க, எந்த காலத்தில் செய்கிற கூட?
அது தை மாதம் போட வலிக்கிட்டா ஆல்மோஸ்ட் 3 தான் போட்டு போடுவோம் ஒரு வருஷத்தில்.
ஓ,
3 மாதத்தில் விளைஞ்சிரும் தானே கச்சான்.
3 மாதத்தில் விளையும் அப்படியோ?
ஆமாம், அப்போ 3 நேரம் போட்டு போடுங்களாம் ஒரு இதாக.
3 மாதத்தில்.
இப்போ நான் தூவெல்லாம் சொட்டு நீரை விட இந்த ஸ்ப்ரிங்லன்னு சொல்கிறது அதான் நாங்கள் பாவிக்கிறோம்.
ஓ, அந்த சுற்றி கொண்டு தனியாக இருக்குமோ அதான் பார்க்குறேன்.
ஓ, அதான் கூட இங்கே பாவிக்கிறோம். மணல் பிரதேசம் தானே, அதால் ஒரு நாளும் இறைக்கணும் தண்ணி. இப்போ களிக்காணியெல்லாம் அப்படி இருக்கிற மாதிரி இல்லை இதுகள்.
ஒரு நாள். இந்த பகுதி உள்ள இப்போ என்ன பயிர் வச்சாலும் ஒவ்வொரு நாள் தண்ணி இறக்கணும்.
இந்த பகுதி ஃபுல்லாக எல்லாம் ஒவ்வொரு நாளும் தண்ணி இறைக்கணும்.
அதால் நாங்கள் வரைக்கும் பார்த்தோம், நாங்கள் நிறைய இடங்கள் அந்த பூட்டி தான் இருக்கு என்ன.
ஓ,
அப்போ வந்து இப்போ வந்து தோட்டம்னு சொல்லிக்க நீங்கள் இப்போ இங்கே கச்சான்னு சொல்லிக்க வந்தோன்னா இப்போ கச்சான் நீங்கள் வச்சு 3 மாதத்தில் எடுக்கலாம் என்ன.
எடுக்கலாமோ
இப்போ கச்சான் இப்போ சாதாரணமாக வந்து கச்சான் நீங்கள் உற்பத்தி செய்கிறீங்கன்னு சொன்னால் வந்து அது என்ன மாதிரி இப்போ செலவுகள் எப்படி முடியும்? இப்போ மருந்து அடிக்க அந்த மாதிரி.
எல்லாம் இருக்குதானே, எல்லா செலவுகளும் இருக்குதான். கச்சானில் லாபம் இருக்குது.
ஆ
அது நாங்களே செய்யணும். இப்போ கூலி கொடுத்து செய்யாமல் நாங்களே கஷ்டப்பட்டு செய்தால் அதில் லாபம் இருக்குது.
ஆ நாங்கள் ஆ
பெரிய அளவில் செஞ்சால் கூலி கொடுத்து செஞ்சாலும் லாபம் இருக்குது, இல்லையாண்டு இல்லை.
ஓ
காணிகள் வசதிகள் இருக்கணும்.
ஆ அந்த
அந்த அந்த அடிப்படையில் செய்யலாம்.
இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஒரு சிறப்பான பயிர்கள் செய்கிற பழம் தானே. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தானே. இப்போ நாங்கள் வந்து அதிகமாக பன்னி பகுதிகள்னு சொல்லிக்க வந்து கச்சான் பற்றி அறிஞ்சிருக்கிறோம். இப்போ இந்த பகுதியில் நாங்கள் நார்மலாக வரைக்கே பார்த்தோம், நாங்கள் நிறைய இடங்கள்ல கச்சான் தோட்டம் தான் இருக்குது.
கச்சான் தானோ. மற்ற தென்னம்பிள்ளை இங்கே பொதுவாக தென்னை இருக்குன்னு தென்னை காய்க்கும் நல்லா நோய் தானே, எல்லா இடமும் உள்ள நோய் தான்.
தென்னம்பிள்ளை. ஓ, இப்போ நோய் எல்லா இடத்துலையும் வருது தானே என்ன. இப்போ கச்சானுக்கு அடுத்தபடியாக நீங்கள் வந்து வேறு எந்த பயிர் கூடுதலாக செய்கிறது?
மற்றபடி முளா கண்டு வச்சுனாங்க.
ஆ, மிளகா செய்கிறீங்க.
இப்போ காய்ச்சிருக்குது.
ஆ
நாங்கள் இந்த முறை மாறிக்கு மாறி தோட்டம் செய்து விற்றுனாங்க.
ஆ
ஒரு 70-75 லட்சத்துக்கு விற்றுனாங்க மிளகால.
மிளகா அப்போ எவ்வளோ எத்தனை அளவு வரப்பு செஞ்சுருப்பீங்க?
4500 கண்டு வச்சுனாங்க. அதுக்கே இருக்குது, பார்க்கலாம் நீங்கள்.
4500. இப்போ நிற்குது.
இப்போ நிற்கிது கண்டு.
ஆ, 4500. இப்போ நாங்கள் வந்து உங்களை சந்திக்க வந்த இடத்துல வந்து முக்கியமான விஷயம் உங்களை நாங்கள் என்ன எதிர்பார்த்து வந்தோம்னு சொன்னால், இப்போ தோட்டங்கள்னு சொல்லி பொதுவாக வந்து தோட்டம் செய்கிற வளமை இப்போ ஆடு மாடுன்னு சொல்கிறோம் நாங்கள் அதிகமாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து அதை தாண்டி இப்போ இந்த கோழி வளர்த்து கொண்டு வரீங்க என்ன.
ஆமாம்,
இப்போ என்ன இது என்ன கோழி வளர்க்குறீங்க?
இது எங்களோட நாட்டுக்கோழி தான்.
நாட்டுக்கோழி.
ஓ, நாட்டுக்கோழி.
எவ்வளோ காலமாக வளர்க்குறீங்க இது?
இது ஒரு 3 வருஷமாக வளர்க்குறோம் இப்போ.
3 வருஷம்.
ஓ,
இப்போ எல்லாருமே வந்து இந்த புறையில கோழி வளர்க்குற இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான எங்களோட நாட்டுக்கோழி வளர்க்கணும் உங்களுக்கு என்ன மாதிரி ஐடியா வந்தது?
இது வந்து நாட்டுக்கோழி முட்டையும் சத்தானது தான், டேஸ்டானது தான்.
ம்,
அதே மாதிரி கறிக்கும் கோழி வந்து நாட்டுக்கோழி தான் விரும்பி எல்லாரும் சாப்பிட்ற.
விரும்புதா இல்லதோ?
பாய்லர்ன்ற 45 நாளில் சாப்பிட்ற வளர்கிற ஒரு பொருள் தானே அது.
ஆனால் எல்லாம் மறந்து
அதுன்ற இது விளைவுகள் பின் விளைவுகள் எல்லாருக்கும் விளங்காது. அது இனிமேல் பெருங்காலத்துல நீ கொஞ்சம் குறைப்பினம் எல்லாரும் ஊர்கோழியை தான் பெரு.
விளங்காது. இப்போ நாங்கள் உங்களை தேடி வந்தக்கூடிய காரணமே இதுதான் மெயின் விஷயம். என்ன சொல்லுங்க அப்போ, இப்போ பொதுவாக வந்து புரைலர் கோழி ஃபார்ம்னு சொன்னால் நாங்கள் எல்லா இடத்தையுமே சந்திக்கலாம், நிறைய இருக்குது.
ஓ
இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்கிறாங்க வந்து மிக மிக குறைவாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாரும் யோசிக்கிறீர்கள் புரைலர்ல வர பின்னுக்கு வர பிரச்சனைகள்.
ஓ அது என்ன ரீசன்னு சொன்னால், இப்போ பாய்லர் கோழி வளர்க்குறது வந்து கூடிய லாபத்தை குறைஞ்ச நாளத்தில் எடுக்கலாம்.
ஆ
ஊர் நாட்டுக்கோழியை வந்து கூடிய காலம் வளர்க்கணும், குறைந்த வருமானம் தான் நாட்டுக்கோழியில வரும்.
ஆ
அதால தான் எல்லாரும் பாய்லரை நாடி போகிறது.
அப்படி செய்கிற என்ன? நீங்கள் என்ன முட்டை தானே? என்ன முட்டை?
இது முட்டை பர்பஸ் தான்.
என்ன முட்டைன்னு சொன்னால் வந்து இப்போ வந்து குஞ்சுல இருந்து வளர்ந்த எவ்வளோ காலத்துக்குள்ள முட்டை தரக்கூடிய மாதிரி இருக்கும்?
அது குறைஞ்சது ஒரு 8 மாதம் ஆகும் குறைஞ்சது.
8 மாசத்துக்கு.
நான் அது வடிவ முட்டை போடுற காலம் 8 மாதம் தான்.
8 மாதம். 8 மாதம் என்ன?
அது நான் 6 மாதம் 7 மாதம்னு சொல்லினோம்.
ஆ
கோழி வளர்கிற சாப்பாடுகளை பொறுத்து தான். கொஞ்சம் வளர்ந்து வேகமாக வளர்ந்தா 7 மாதத்துலேயும் முட்டை போடும்.
ஆ 7 மாதத்துல. அப்போ அந்த மாதிரி வெயிட் பண்ணி எல்லாம் அப்படி கனகாலம் வெயிட் பண்ண எல்லாம் மக்கள்லாம் அந்த புறையில கோழியை தேடி போறது என்ன, உடனே தங்களுக்கு வருமானம் பண்ணணும்னு சொல்லி என்ன?
அந்த பாய்லரை வாங்குற உடனே வருமானத்தை 6 மாதம் 7 மாதம் வளர்த்து தான் இதுக்கு பிறகுதான் நாங்கள் வருமானத்தை காணலாம்.
ஆ ஆ இப்போ இதுக்கு வந்தோன்னா இப்போ இப்போ சாப்பாடுன்னு சொல்லி என்ன மாதிரி இப்போ என்ன மேஸ் இதில் போடுறதோ?
அப்போ அதுக்காண்டி தான் இதுக்கு நாங்கள் முதல் வந்து ஆரம்பத்தில் ஸ்டார்டர் அதுகள் பாவிச்சு தான் வளர்ந்தது முதல் குஞ்சில்.
ஆ ஓ
அதுக்கு பிறகு ஒரு அடல்ட்ஸ் ஒரு 3-4 மாதத்துக்கு பிறகு ஒன்றுமே இல்லை, நெல் போடுறோம் நாங்கள் வளமையாக.
ஆ ஆ
காலமை சாப்பாடு நெல் தான். மதியம் வந்து நாங்கள் மீன் கழிவுகள் எடுத்துன்னு வந்து அது இந்த மீன் கழிவுகளை பச்சையாயும் போடுறது, அவிச்சும் போடுறது.
ஆ
அதோட அரிசி கொஞ்சம் கலந்து அவிச்சு அதோட கலந்து போட்டு போட்டால் தவிடு புண்ணாக்குகள் கலந்து போட்டு போடுறோம் நாங்கள்.
ஆ ஆ இப்போ மேஸ்ன்ற குறைச்சி தவிடு புண்ணாக்குன்ற இயற்கையை தான் மேஸ் இல்லை.
அதெல்லாம் அது இப்போ மேசே இல்லை இதுகளுக்கு.
ஆ அப்படியா?
மேசை இப்போ ஆரம்பம் வளர்க்க முதல் ஆரம்பத்தில் நாங்கள் அதை பாவிக்கிறேன்னா குஞ்சுன்ற ஆரோக்கியமாக டக்குன்னு வேகமாக வளர்ந்து வந்துருமன்றதுக்காண்டி தான்.
ஆ ஆ ஆ அதுக்கு பிறகு நீங்கள் சொன்ன மாதிரி தான் போடுறேன் என்ன.
ம்.
இப்போ இவைக்கு வந்தோன்னா இப்போ நீங்கள் வந்து அதை விட சாரமாக நீங்கள் திறந்து விட்டால்
ஓ, இது வந்து நாங்கள் அடைக்கிறது இல்லை, இரவில் மட்டும்தான் அடைக்கிறது.
இரவில் மட்டும் கூட்டு கிடப்பீங்க.
மற்றது வந்து வழியால் விடுறது. அங்கால மேய்ச்சல் தரையும் இருக்குது பின்னுக்கு, மேயவும் விடுறோம் நாங்கள்.
ஆ ஆ இதை நீங்கள் விடியாது திறப்பீங்க, அதை
இப்படியே ஒரு 7-8 மணி போலாம் திறந்து விடுவோம்.
திறந்து விடுவீங்க.
ஓ,
திறந்து விட்டால் பின்னேரம் தாங்களா உள்ளே போயினோம்.
தாங்களா கூட வருவினோம் மரத்தில். இதில் கொஞ்ச காலம் இந்த தென்னை வழியாக படுக்கிறது.
ஆ
அப்புறம் மேரி காலத்தில் வருத்தம் வந்துடும் நாங்களாக தான் பிள்ளைங்க வாக்களை கொண்டு அடைச்சி வச்சுருக்கிறோம்.
ஆ அப்படியா? இல்லை இந்த கோழியெல்லாம் வந்து அந்த முந்தைய காலங்களில் அப்புறம் மரங்களில் படுத்தா பழகினேன்.
ஓ, மரங்கள் இது உள்ளுக்கும் நாங்கள் அந்த இதுகள் மாதிரி அடிச்சிருக்கிறோம் வேறு படுக்கிறதுக்கு கோழி.
ஆ இது வந்து எத்தனை கோழி மொத்தம் மன்னிக்க மாட்டேன் இந்த கோழியை?
எங்கிட்ட நின்றது 400 கோழி கிட்ட நின்றது முதல்.
ஆ
குஞ்சுகள் ஒரு 600 குஞ்சு இருந்து எல்லாம் குறைஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் விற்று விற்று குறைச்சிட்டாங்க. இப்போ சாப்பாடு பிரச்சனை தான். இங்கே ஈஸியாக சாப்பாடுகள் எல்லாம் விலை குறைய இந்த விலையில இல்லை சாப்பாடு.
எடுக்கல அது. ஆ
கோழிக்கு வந்து நிறைய சாப்பாடு வேணும்.
என்னென்ன இதுக்கு நீங்கள் இப்போ மெயினாக போடுறேன்னு சொன்னால் போடுறது?
இப்போ நெல்லும் மீன் கழிவுகள் அது தான் தவிடு புண்ணா குழச்சி வைக்கிறது அதெல்லாம் இப்போ சாப்பாடு.
ஓ ஆ இப்போ இதை விட மருந்துன்னு சொல்லி வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கணுமோ?
மருந்து இந்த தடுப்பு மருந்துகளில் அந்த கொக்சி அது சம்மந்தம் அதுகள் கொஞ்சம் சளிக்கு இந்த அதுகளுக்குன்னு சொல்லி மருந்துகள் வாங்கி வைக்கிறதான்.
ஆ
மற்றது பெருசாக ஒன்றும் இல்லை.
இல்லை. இப்போ மற்ற அந்த புரள கோழி மாதிரி இதுக்கு
குஞ்சில் அது தடுப்பு மருந்துகளை கொடுத்து கொண்டு வந்துட்டா அப்புறம் அது வளர்ந்தா தேவையில்லை.
புற தேவையில்லை என்ன? தேவையில்லை அப்படியா? ஆனால் வந்து இப்போ இவே வந்து இப்போ முட்டோட வலிக்கிட்டோம்னு சொன்னால் 8 மாத்திரம் முட்டோட வலிக்கிட்டால் எவ்வளோ காலத்துக்கு முட்டை தொடர்ந்து எடுத்து கொண்டு கொண்டு?
ம். 2 வருஷம் 2.5 3 வருஷமும் இடும்.
ம்
கோழி ஆரோக்கியமாக இருந்தால் 3 வருஷத்துக்கும் தொடர்ந்து இடும்.
விடுமே என்ன?
இதுகள் இந்த மற்ற பாம்பு கோழிகள் மாதிரி முட்டை போடுற வீதமும் குறைவு தானே.
ஆ
ஒரு 10-15 முட்டை போடுறதுன்னா அப்புறம் ஒரு 15-20 நாளை கழிச்சு தான் திருப்பி கோழி அடுத்த ஆச்சல் முட்டை போடும்.
முட்டை போடுமே என்ன?
ஒரு அப்படி.
ஆ இப்போ இவைக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து 3 வருஷத்துக்கிட்ட தொடர்ந்து ஓரளவு ஆரோக்கியமாக இருந்தால் முட்டை போடுமே என்ன?
ம்.
ஆனால் வந்து என்ன இப்போ பொதுவாக வந்து இப்போ அந்த மற்ற கோழி இப்போ அந்த புறையில கோழியெல்லாம் அந்த இனத்தில் வந்து முட்டை கோழி என்று இருக்கு தானே, என்னன்னு சொல்றது?
ஓ, முட்டை கோழியோ கல்வெட்டுண்டோ
கல்பட்டுன்னு சொல்றது. கல்பட்டு என்ன? அந்த அதுக்கும் இதுக்கும் இருக்க வித்தியாசம் என்ன? அதுவும் வந்து முழுக்க முழுக்க மருந்துலேயே மேசிலேயே.
அது மேஷ் வச்சு முட்டை மேஷ் போட்டு தான் அதுக்கு மேஷே நிறைய காசு வரும் ஒவ்வொரு நாளும்.
ஆ
ஆனால் அது கோழி ஒவ்வொரு நாளும் முட்டை போடும், ஒவ்வொரு நாளும் முட்டை போடும்.
ஒவ்வொரு நாள் முட்டை போடும் என்ன?
இப்போ 365 நாளுண்டா ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 300 நாளைக்கு குறையாமல் முட்டை போடும்.
முட்டை போடும், முட்டை போடும் என்ன?
300 முட்டை கிட்ட சராசரி போடும்.
முட்டை போடும். இப்போ இவையில என்ன மாதிரி போடணும் ஒரு வருஷத்துல?
இதே ஒரு 10-12 முட்டை வைக்கும் ஒரு ஒரு சீசனுக்கு.
ஆ
அப்புறம் ஒரு 15-20 ஒரு மாதம் கழிச்சு தான் திரும்ப அடுத்த ஆச்சல் முட்டை போடுவோம்.
ஆ அப்படி வருமா? ஆ
அடக்கிடந்து அந்த இதுகள் எல்லாம் இருக்குது.
ஆ இந்த மாதிரி இருக்க வந்து உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து இப்போ என்ன மாதிரி இப்போ முட்டை இருக்கிற பிந்தினவங்க வந்து நட்டங்கள்னு சொல்லி அப்படி வராது, பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை, இது நாங்கள் இப்போ பெரிய அளவில் இதுகளுக்கு சாப்பாடுகள் எல்லாம் நாங்கள் இப்போ வளர்ந்துட்டு தானே மேய்ச்சல் விடுறது தானே.
ஓ மேய்ச்சலை விடுறதா பிரச்சனை இல்லை என்ன?
ஓ, அப்போ எங்களுக்கு பெருசாக நட்டம் இல்லை, லாபம் தான்.
அதான் என்ன இப்போ நீங்கள் மேய்ச்சல் விடாம கைத்தீன் வேண்டி போடுறோன்னு சொன்னால் கொஞ்சம் கரைச்சலாம் என்ன?
ஓ, இப்போ கணக்கை பர்பஸாக செய்கிற ஆட்களுக்கு இப்போ இது வீடு வழியே எல்லாரும் வழக்கு செய்கிற விஷயம் தானே. வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இவங்கள்ட்ட கொஞ்சம் கூட நிற்க அவ்வளோதான்.
ஆ அப்படியா. மற்ற வந்தோன்னா இப்போ இவைகளுக்கு வந்து பொதுவாக இப்போ நோயிலன்னு சொல்லி எதுவும் வாரதோ
நோய் வந்து இப்போ ஒன்றும் பெருசாக இல்லை. இந்த மாரி காலத்தில் அந்த நோய் ஒன்று இருக்குது.
என்ன?
சளி தான் இங்கே சளி பிடிக்கிறது, அதான் இங்கே நோய் நோய்.
ஆ சளி பிடிக்கொண்டு வாரது. ஆ அப்படி பிறகு என்ன என்ன மாதிரி என்ன மருந்து பாதிப்பீங்க?
இந்த கடையில் போய் பார்ப்போம், இதுகளை வாங்குறது தான் மருந்து கேட்டு கழிச்சளிக்குன்னு சொல்லி ஒரு பீச்சில் அதுகளுக்கு இருக்கிறேன்னு சொல்லி கேட்டு வாங்க.
ஆ அப்படி பண்ணுறீங்க என்ன? இப்போ வந்தோன்னா இது வந்து அதை விட்டு சும்மா அந்த இப்போ மற்ற பொருளுக்கு வர மாதிரி கண்ட கண்ட அந்த மற்ற வருத்தங்கள்லாம் வராது என்ன? இப்போ அதில் வந்து நிறைய வருத்தங்கள் வருமான்னு சொல்கிறது, இதில் வந்து அப்படி வருத்தங்கள் வராது என்ன?
இல்லை, ஆமாம், அப்படி ஒன்று.
இப்போ மாதிரி காலங்களில் வந்து இப்போ மழைக்கு நிறைய நனைஞ்சாலும் கொஞ்சம் பிரச்சனை
ஓ, இதுகள் இயற்கையாக அதுகளுக்கு பழகிட்டு இதுகளுக்கு அந்த பெருசாக குறைவு.
பழம் இருக்கு. ஆ
எங்களுக்கு கொஞ்சம் இந்த போன முறை மாதிரிக்கு கொஞ்சம் செத்தது தான் கோழிகள்.
செத்தது.
ஓ ஓ அப்போ அந்த முறை கொஞ்சம் மற்றபடி ஓகே.
அந்த கடைசியாக அந்த புயலோட மழை வந்து அப்போ எத்தனை நாள் செத்தது?
எங்களுக்கு ஒரு 100 கிட்ட செத்து இருக்கும்.
100 கிட்ட செத்து.
ம். ஓ, அதனால் அது கூட நின்றது தானே, இப்போ பெருசாக தெரியல. இப்போ
இப்போ இது அடிச்சு விட்ட காரணம் என்ன?
ஆக்கள் ஏறி படுக்கிறது, ஏறி நைட்டில் இது வழியான ஏறி படுப்பிடும்.
இதில் படுக்கணும் அப்படியே. கீழே இறங்கி படுக்க மாட்டேன் என்ன?
நிலத்தில் இந்த எங்கட ஊர்கோழி வந்து நிலத்தில் படுக்கிற
படுக்காத என்ன? இந்த மரங்கள்ல முந்தி படுத்து படுத்து அந்த பழைய இடத்துல என்ன
பழகிட்டு அப்போ நோய் தாக்கங்களும் குறைவுன்னு சொல்லினோம்.
என்ன
இந்த நிலத்தில் இருக்கிறத விட இப்படி மேலே
மேலே இருந்தால் கிருமியல் பிரச்சனை இருக்கா என்ன? நோய் தான் கூட இருக்குமா என்ன?
இது இந்த கூடு அடுத்த கூடுகள் எல்லாம் அதே மாதிரி தான் செஞ்சுருக்கிறோம் அங்கால.
முழுக்க முழுக்க எல்லா கூட்டுக்கும் அடிச்சிருவீங்க என்ன?
ஓ, இதுக்குள்ளே எங்கள் கோழி தான் நிற்கிது.
எல்லாம் வந்து மேலே ஏறி நிற்க என்ன?
ஓ, மழை உருவு தானே வழியால் எல்லாம் தாங்களா உள்ள ஓடும்.
மழையாண்டா உடனே வந்துடுவேன் என்ன?
நாங்கள் இனிதான் நட வைக்க போகிறோம்.
இந்த வைக்க போறீங்க.
ஓ
இது என்ன மீன் போடுறீங்களா என்ன?
ஓ, மீன் குஞ்சு மீன்கள் கடற்கரையில் வாங்கிட்டு வந்து.
பண்ணி போடலாமா?
ம்.
என்ன மீனும் போடலாம் அப்படியோ?
சின்ன மீனுண்டா அவை கொத்தி சாப்பிடல இருக்கும். அப்படியே முழு கேரளோ
இது என்ன கேரளோ? கேரள என்ன?
தின்றுட்டு கழிச்சு விட்டுருக்கேன். மிச்சம் காங்க.
சரி அண்ணா, இப்போ வந்து உங்களை சந்திச்ச சந்தோஷமா இருக்குது. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நாங்கள் வந்து அதிகமாக விரும்புறது.
ஆமாம்,
இப்போ பொதுவாக வந்து இந்த மாதிரியான விஷயங்களை தான் எங்களோட மக்கள் செய்ய முடியும் நாங்களும் ஆசைப்படுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு எங்களோட நாட்டுக்கோழியை வளர்த்து நல்ல முட்டை நல்ல இறைச்சியை எடுத்து சாப்பிட்றது எங்களுக்கு நல்லது. புயலில் ஆசைப்பட்டு வருத்தங்கள் வர்றது கூட. அது வந்து இப்போ உங்களுக்கு விளங்கின மாதிரி எல்லாருக்கும் விளங்கி செய்யப்பட்டால் நல்ல விஷயம்னு நாங்கள் நினைக்கிறோம். மற்ற வந்து நீங்கள் வந்து இப்போ கோழிகள் வந்து விற்கிறீங்களோ?
பொரியல் விற்கிறது தான்.
விற்கிறது வந்தால் ஒரு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி விலைகள் கொடுப்பீங்க என்ன?
ஓ ஓ
இப்போ உங்களை தொடர்பு கொண்டு வந்தாரும் வந்து வேணும்னு சொன்னால் ஃபோன் நம்பர் ஒன்று உங்களுக்கு தருவீங்களே, சொல்லுங்க பாப்போம்.
ஓ, 076 094 80 75.
இப்போ இந்த நம்பருக்கு இப்போ தேவைன்னு சொன்னால் உங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம் என்ன?
ஓ
கூட இப்போ இந்த ஃபார்மின் பேர் என்னன்னு சொல்லி கேட்குறோம், உங்களை என்னன்னு சொல்லி கேட்குறது இந்த வாரம்னு சொன்னால் யாராவது?
ஓ, இது பாம்புக்கு பேர் வச்சிருக்கிறோம். நம்ம சன்சி ஓசன் லேடி தான், சன்சின்னு தான் சொல்கிறது. என்ன மாதிரி இதுக்கு
பார்த்துருப்பீங்க வீடியோவில் அண்ணா சொன்ன விஷயங்கள். அதாவது வந்து நாட்டுக்கோழி அண்ணா வளர்த்து வாரார். இது என்ன எத்தனை மிளகா நிற்குது?
இது 4500 மிளகாய்.
4500.
ம்.
பார்க்க தெரியல, கொஞ்சமாக இருக்கும், நல்லா தெரியும். என்ன
இது இந்த முறை மாறிக்கு தான் இது கண்டு காய்ச்சதுங்களுக்கு இப்போ முடிஞ்சுது காய்ச்சி.
காய்ச்சி முடிஞ்சுது.
ம்.
இதென்ன இப்போ என்ன சாதாரண இப்போ வச்சு எவ்வளோ காலத்தில் காயக்கூடியது
எங்களும் 2-2.5 மாதத்துலேயே காய வலிக்கிட்டேன் நான் 2 மாதம்.
காய்க்கிறது? ஓ, இப்போ எவ்வளோ காலம் வாங்கி கொண்டுருக்கிறீங்க?
இது ஃபோனை ஆடிக்க வச்சுனாங்க.
ஓ,
இப்போ ஒரு வருஷம் ஆச்சுது.
ஒரு வருஷமாக ஆயிடுது,
ம். கிட்டத்தட்ட 11 மாதம்.
11 மாதம். இப்போ இது வந்து என்ன மாதிரி இப்போ உங்களுக்கு கச்சானுக்கு அடுத்தபடியாக தான் நீங்கள் அதை செய்கிறீங்க அப்படியே?
ஓ, இது நாங்கள் இந்த முறையில் செய்தபடியாக தான் எங்களுக்கு இந்த மாதிரிக்கு கண்டு தக்காம.
என்னது?
இந்த தரப்பால் இந்த விரித்து கண்டு வச்சபடியாக.
ஓ, இது என்ன முறை தரப்பாக பிரிச்சு
ஓ, தரப்பால் கீழே விரித்து கீழே சொட்டு நீர். இது தக்காது, கண்டு படாது லேசில்.
வராது.
புல்லுகளை கட்டுப்படுத்துறதா புல்லு இது.
ஆ, அதுதான் செய்கிற இது சொட்டு நீர் பாசனம் பண்ணுறது.
ம். ஓ, மற்ற புல்லு முளைக்காது.
ஆ
இப்போ கொஞ்சம் எல்லாம் அதுக்காக நாங்கள் கவனிப்பில்லாமல் விட்டுட்ட முடிஞ்சது. காலாவதி ஆகிட்டுது.
ஓ
இது சின்னல்ல எல்லாம் நீட்டாக புல்லுகள் ஒன்றும் இல்லாத தான் இருந்தது.
ஆ,
வீட்டுக்கு மட்டும் புல்லு மருந்து அடிச்சு விட்டா சரி, கூலிகள் குறைவு.
அப்படியா? இப்போ இனி பேர் வந்து என்ன அப்படியே அழிஞ்சு விடுமோ?
ஓ, இவே நீ நாங்கள் திருப்பி நீ வார வருஷம் திருப்பி இந்த முறை கடைசியில் வைக்கிறோம்.
திருப்பி நடுவீங்க. ஆ, அப்படியா? இப்போ என்னென்னு சொன்னால் வந்தோம்னா நாங்கள் வந்து சுற்றி பார்த்த வரைக்கும் உங்களோட இந்த பண்ணையில் வந்து நிறைய இருக்குது. இப்போ ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை, ஆடு மாடு கோழி பண்டி தோட்டம்னு சொல்லி எல்லாம் செய்றீங்க.
ம்.
உங்களுக்கு வந்து என்ன மாதிரி இந்த ஒரு ஐடியா வந்து பிடிச்சேன்னு சொல்லி
ஐடியா எல்லாம் என்ன ஐடியான்ற ஒன்றும் இல்லை. வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு வேலை செய்யக்க இருந்தேன்.
என்ன நீங்களா? எந்த நாட்டில்?
கனடாவில் இருந்தேன் நான்.
ஆ, யாரா இருந்தீங்களா?
ஓ, கனடாவில் 9.5 வருஷம், 9 வருஷம் இருந்தேன்.
எவ்வளோ காலம் இருந்தீங்களா?
ம்.
ஆ, அப்போ என்ன இங்கே வந்து நீங்கள்?
என்ன சொல்கிறேன், இதுதான் எனக்கு சந்தோஷம். இப்போ இங்கேயே வந்துட்டு
ஆ
அங்கே ட்ரக் ஓடினான்.
ஆ
இப்போ அதை நித்திர முடிச்சு முடிச்சு ஓடுறது எனக்கு விருப்பம் இல்லை. அதில் எங்களை ஊரோடையே விருப்பம் வந்துட்டு எங்களை நாட்டுக்கு வந்தாச்சு.
ஆ, வந்துட்டியா? நீங்கள் ஆரம்பித்த முயற்சியும் நல்ல ஒரு முயற்சியாக இருக்குது, பார்க்க சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே ஒருங்கிணைந்த ஒரு பண்ணையாக இருக்குது. வேறு எல்லாம் நீங்கள் வந்து திட்டமிட்டு சரியான முறையை செய்கிறீங்க. பெருசாக வந்து இப்போ அழிவுன்னு சொல்லி இல்லாமல் நட்டப்படாமல் சரியான முறையில் போகுது.
ம். ஓ, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே பெரிய அளவில் செஞ்சால் எதுவும் நட்டம்தான்.
ஆரம்பிக்கிறீங்க என்ன? அது சரி. என்ன சந்தோஷமாக இருக்குது பார்த்த வரைக்கும். நாங்கள் வந்து நிச்சயமாக வந்து திரும்பவும் வருவோம் உங்கள்கிட்ட கட்டாயம்.
ம்.
சரியா? நாங்கள் வந்து இப்போ வலிக்கிட்டுறோம், ஆனால் வந்து கட்டாயம் திரும்பவும் வருவோம்.
ம்.
ஏன்னு சொன்னால் வந்து உங்களோட இடத்துல வந்து நாங்கள் இப்போ ஒவ்வொரு ஒரு காலத்துக்கு வந்தாலும் ஒரு விஷயத்தை பார்க்கலாம். என்ன இப்போ கட்டாயம் வந்து திரும்ப நாங்கள் வருவோம்.
ஆமாம்
இப்போதைக்கு வந்து இந்த வீடியோ நாங்கள் இப்போ நிறைய விஷயங்களை எடுத்து காட்டியிருக்கிறோம். இப்போ இது மூலம் வந்து இதை பார்க்குற மக்கள் விளையாடி கொள்வீங்க. இப்போ நீங்கள் வந்து என்ன மாதிரி ஒரு முறையில் கஷ்டப்பட்டு ஒரு நல்ல ஒரு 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 ஒருங்கிணைந்த பண்ணை உருவாக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ கஷ்டப்பட்ட முறையில் வந்து நீங்கள் நல்ல ஒரு பிரயோசனப்படுறீங்க. இப்போ அடுத்தடுத்த கட்டம் நாங்கள் திரும்ப வருவோம். வந்து வந்து உங்களோட இதுக்கு புறம் வரப்போகிற விஷயங்களை இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இனி வந்து இதில் வந்து வேறு வேறு பயிர் வைப்பீங்க, அதை விட மீன் பிடிக்க போகணும்னு சொன்னீங்க. இப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது தானே, எல்லாத்தையும் மினி விவரங்களாக நாங்கள் கட்டாயம் வந்து பார்ப்போம். இவ்வளோ நேரம் நீங்கள் உங்களோட பிஸியான நேரத்திலையும் இவ்வளோ நேரம் எங்களுக்காக செலவழிச்ச நீங்கள் நன்றி அண்ணாங்க.
நன்றி நன்றி.
சரி, பார்த்துருப்பீங்கள் நாங்கள் அண்ணாவுடைய இந்த ஒருங்கிணைந்த பண்ணையை சுற்றி பார்த்த நாங்கள். சும்மா சாதாரணமாக சொல்ல முடியாது. ஆடு மாடு கோழி பன்றி மீன் வளர்ப்பு, அதை விட பயிர்கள்னு சொல்லி வந்து நிறைய சகல விதமான எல்லாத்தையும் வந்து அண்ணா ஒன்றிணைச்சு செஞ்சு கொண்டிருக்கிறார். அது ஒரு பெரிய அளவில் அண்ணா செஞ்சு கொண்டு வரார். அண்ணா வந்து கனடாவில இருந்து கிட்டத்தட்ட 9 வருஷத்துக்கு மேலே வாழ்ந்தவராம். அதுக்கு பிறகு உழைச்சி கொண்டு இங்கே வந்திருக்கார். ஊரில் இருந்து தான் சந்தோஷமா வாழணும்னு சொல்லி இங்கே வந்து ஒரு இயற்கையான ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை ஆரம்பித்து நல்ல சிறந்த முறையில் அண்ணா வந்து எல்லாம் செஞ்சு கொண்டு வர பார்க்கும் பொழுது நீங்கள் விளங்கி இருக்கும் என்ன என்ன செஞ்சு வரேன்னு சொல்லி எங்களுக்கும் பார்க்க வந்து ஒரு ஆச்சரியமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த இடத்த பார்த்த வரைக்கும், இந்த வீடியோ நீங்கள் பார்த்த வரைக்கும் இதை பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக நாங்கள் இதுக்கு பிறகும் சில காலத்துக்கு பிறகு இங்கே வந்து அண்ணா சந்திப்போம். சந்திச்சு இங்கே இருக்கிற அடுத்தடுத்த கட்டம் என்னென்ன விஷயங்கள் இங்கே இருக்குது, என்னென்ன மாற்றங்கள் வருதுன்னு சொல்லி எல்லாமே கட்டாயம் நாங்கள் எங்களோட யூடியூப் சேனலில் பதிவு செய்யும். தொடர்ச்சியாக நீங்களும் வீடியோ பார்க்குறது மூலமாக நீங்கள் அறிஞ்சு கொள்ள முடியும். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. சரி உறவுகளே, இந்த வீடியோ முடியுது. மறுபடியும் அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.